காரணத்தினால் சமூக விரோதிகளால் வெட்டி வீழ்த்தப்பட்ட தினம் என்று. வழக்கறிஞர் கண்ணன் அவர்கள் தன்னுடைய இல்லம் நன்றாக இருக்க வேண்டும், தன் குடும்பத்தை சார்ந்த உறுப்பினர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று அவர் போராடவில்லை. தான் பிறந்த சமூக மக்களும் இளைஞர்களும் எந்த இடத்திலும் இழிவுபடுத்தக்கூடாது என்பதற்காக தொடர்ந்து போராடியவர். இதுதான் சமூக பற்று. இதுதான் தான் பிறந்த சமூகத்தினுடைய வரலாற்றை படித்து தெளிந்ததற்கான அடையாளம். ஆனால் இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், கண்ணனுடைய தியாகத்தை போற்றி வணங்காமல் அவரை யார் வெட்டி வீழ்த்தினார்களோ அவர்களை கொண்டு வந்து இங்க மாலை மரியாதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதன் பெயர் சமூக உணர்வா? இதன் பெயர் சாதி உணர்வா? ஒண்ணு, அவர் யாரால கொல்லப்பட்டாரோ அவரை கூட்டு வந்து அவரை மாலை மரியாதை பண்ண வேண்டியது. அப்படி இல்லை என்றால் தமிழர் தேசம் கட்சியும் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கமும் கண்ணனை வைத்து அரசியல் செய்வதற்காக கடந்த 12 வருடங்களாக அவருடைய உருவப்படத்திற்கு ஒரு மலர் தூவி மாலை தூவதற்கு கூட ஆள் இல்லை. இதுதான் அரசியல். கடந்த 12 வருடங்களாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்லா தெரியும். இந்த பிளெக்ஸ் பேனர் வைக்கிறதுக்கும் கொடி ஊன்றதுக்கும் இங்கே எவ்வளவு இடம் இருக்கு, அங்கே எவ்வளவு இடம் இருக்கு, இதை ஃபில் பண்ணுவோம் அதை ஃபில் பண்ணுவோம்னு கொடி ஊனிட்டு இருப்போம், பிளெக்ஸ் வச்சுக்கிட்டு இருப்போம். இன்னைக்கு 12 வருடங்களாக வழக்கறிஞர் கண்ணன் அவர்களுடைய நினைவு தினத்தை தொடர்ந்து நடத்தக்கூடிய எங்களுக்கு ஒரு பிளெக்ஸ் வைக்க இடம் இல்லை, ஒரு கொடி ஊன இடம் இல்லை. ஏ, இதான் உங்க சமூக உணர்வாயா? தேர்தல் நேரத்தில் காட்டுறவங்க சமூக உணர்வாயா? உண்மையாகவே நீங்கள் நெஞ்சுரம் கொண்டவர்களே என்றால் நீ அடுத்த வாரம் கண்ணனுடைய நிலையில் நடத்து, அப்ப தெரியும் அடுத்த வருஷம். ஆகையால உண்மையாகவே இந்த முத்தரையர் சமூக மக்கள் தொடர்ந்து பாதிக்கப்படக்கூடிய பொழுது உண்மையாகவே இந்த முத்தரையர் மக்களுக்காக எழுச்சிக்காகவும் அநீதிக்கு எதிராகவும்.